அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானை உற்சாகமூட்டிய ஏ ஆர் ரகுமான், இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் ஒரு சிறந்த தமிழ் தேசியவாதி அப்படின்றத பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காரு. அவர் தமிழ் தேசியவாதி, தமிழர் அப்படின்ற இடத்தை எந்த இடத்துல முதல் முதலாக பதிவு பண்ணாரு அப்படின்னா, ஒரு மேடையில் நெறியாளர் ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சதுமே ஹிந்தியில் பேசுறீங்களா அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையாக பேசிட்டு அந்த மேடையிலேருந்து கீழே இறங்கி போனது அப்படின்றது பார்க்குற எல்லோரையுமே ஏ ஆர் ரகுமானுக்கு இவ்வளோ தமிழ் பற்று இருக்கா அப்படின்னு வியக்க வைக்கிற வகையில் இருந்துச்சு. அதற்கு பிறகு அடுத்தடுத்த மேடையில் பார்த்தீங்கன்னா யார் ஹிந்தியில் பேசினாலுமே அவங்கள தமிழில் பேச சொல்கிறதும், அதற்கு பிறகு இறுதியாக அவருடைய மனைவி ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சதுமே தமிழில் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தது. பார்க்குற அனைவருக்கும் ஏ ஆர் ரகுமான் மேலே இசையை தாண்டின ஒரு மரியாதை வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் ஏ ஆர் ரகுமான் அதிகப்படியாக வளர்ந்தது இந்த இடத்துல தான் ஆரம்பிச்சது. இதற்கு பிறகு அவருடைய லைவ் கான்சர்ட்ல ஏற்பட்ட நிறைய பிரச்சனைகளுக்கு நாம் தமிழ் கட்சியில இருந்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் ஆதரவு கொடுத்ததும் ஏ ஆர் ரகுமானுக்கு தமிழ் தேசியர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்றத காட்டுச்சு. இதற்கு அடுத்தபடியாக ஒன்றியம் அவருக்கு என்ன அழுத்தம் கொடுத்தாலுமே இதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி அவருக்கு துணையாக நிற்கும் அப்படின்னு சீமான் கூட பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருந்தாரு. இந்த மாதிரி இருக்கும்போது தற்போது சீமானுடைய சின்னம் பறிபோகி அவருக்கு புதிதாக மைக் சின்னத்தை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்காங்க. இதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை அப்படின்னு தான் ட்விட்டர் முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களும் சரி, சீமானை எதிர்க்கக்கூடியவங்களும் சரி, இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா என்னதான் சீமானை பிடிக்கல, அவருடைய அரசியல் கொள்கைகள் பிடிக்கல அப்படின்னாலுமே இந்த ஒரு விஷயத்துல சீமான் அவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஆதரவு தான் அதிகப்படியாக இருந்துட்டு இருக்கு. அவரை எதிர்க்க முடியாம பயந்து தான் இந்த மாதிரி அவருடைய கட்சியின் சின்னத்தை மாத்திருக்காங்க. ஏன்னா மக்கள் குழம்பி போய் சீமானுக்கு அளிக்க வேண்டிய வாக்கை கூட மாத்தி அளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற காரணத்தினால தான் தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சதிவேலையை பண்ணியிருக்காங்க. இதற்கு பின்னணியில நேரடியாகவே பாஜகவும் திமுகவும் தான் இருக்காங்க அப்படின்றது ரொம்பவே அம்பலமாயிருக்கு. இப்படி நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்தடுத்து அடி விழும்போது தமிழ்நாடு முழுக்க சீமானை எதிர்க்கக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா சீமான் தோண்டு போயிடாம இருக்கணும் அப்படின்னு ஆதரவு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் ஏ ஆர் ரகுமான் பார்த்தீங்கன்னா சீமானை நேரடியாக அழைப்பு கொண்டு கட்சியின் சின்னம் எதுவாக இருந்தாலும் அதோடைய தலைவர் நீங்கள் தான் அப்படின்னும், உங்களுக்காகவே மக்கள் நிறைய பேர் வாக்களிப்பாங்க, நீங்கள் தோண்டு போயிடாமல் இருங்க அப்படின்னு அலைபேசி மூலம் பார்த்தீங்கன்னா சீமானை ஊக்குவிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் நமக்கு அளித்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. ஆனால் இந்த ஒரு நியூஸை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செய்தி ஊடகமும் இன்னி வரைக்கும் காட்டாமல் இருக்காங்க. எந்த ஒரு செய்தி ஊடகமும் இப்போ வரைக்கும் காட்டாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பிரபலங்கள் சீமானுக்கு ஆதரவாக பேசுறாங்க அப்படின்னா அந்த அரசியல்வாதி மேல அதிக அளவில் கவனம் போகும் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த மாதிரியான செய்திகளை பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் காட்ட மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.